ஓம் நம சிவாய குருவே சரணம். மச்சமுனி சித்தா போற்றி. இன்றைய அலங்காரம் ஆனந்தமாக மகிழ்ச்சியாக ஐஸ்வரேஸ்வரர் அலங்காரம். ஐஸ்வரேஸ்வரருக்கும் இந்த கலருக்கும் நிறைய சம்பந்தம் உண்டு. என்னது ஐஸ்வரேஸ்வரருக்கும் இந்த கலருக்கும் புஷ். ஓம் நம சிவாய குருவே சரணம். வருகின்ற டிசம்பர் 4ஆம் தேதி வியாழக்கிழமை பௌர்ணமி. இந்த பௌர்ணமி அன்னைக்கு சாயந்தரம் 4 மணிக்கு குருநாதர் மச்சமுனி சித்தருக்கு சிறப்பு ரோகிணி நட்சத்திர தயிர் அபிஷேகம். மச்சமுனி திருநீர் பெண்கள் வயிற்றில் இருந்து வர கருத்தரிக்கின்றது வாக்கு. குழந்தை பாக்கியம் வேண்ட நண்பர்கள் அன்னைக்கு அவசியம் வந்து கலந்து கொள்ளுங்க. டிசம்பர் 4 வியாழக்கிழமை சாயந்தரம் 4 மணிக்கு தயிர் அபிஷேகம் ஆரம்பித்து அப்படியே மச்சமுனிக்கு அலங்காரம் சிறப்பு பூஜையெல்லாம் ஒரு 6, 6:30, 7 மணிக்கு முடிச்சுட்டு கார்த்திகை தீபம் அன்னைக்கு ஒரு சிறப்பான ஒரு தீப அலங்காரம் வந்து போட்டுட்டு சிறப்பான பூஜை, நிறைய தயிர் அபிஷேகம். இரவு அன்னைக்கு வர்றவங்களுக்கு சாப்பாடு எல்லாமே இங்கே வந்து இருக்கும். இந்த திருவிழா வந்து மச்சமுனியுடைய பிறப்பு நட்சத்திர திருவிழா. சித்தர்கள் 18 பேருமே உயிரோட தான் இருக்கிறாங்க. சித்தர்கள் 18 பேருக்குமே நட்சத்திரம் தான். உயிரோடு இருக்கிற நட்சத்திரம். இறைவனோடு சேர்ந்தாச்சுன்னா திதி, இறைவனோடு சேர்ந்தாச்சுன்னா திதி. உயிரோடு இருக்கக்கூடிய நம் குருநாதர் மச்சமுனி சித்தருக்கு ரோகிணி நட்சத்திர சிறப்பு பூஜை, நிறைய தயிர் அபிஷேகத்தோட நிறைய செல்வ செழிப்போட வருகின்ற டிசம்பர் 4ஆம் தேதி வியாழக்கிழமை சாயந்தரம் 4 மணிக்கு ஆரம்பம். மச்சமுனி சித்தர் ஜீவாலயம் திருப்பரங்குன்றம் கிரிவல பாதையில் சிறுவர் பூங்காக்கு எதிர்ப்புறத்தில் மச்சமுனி சித்தர் ஜீவாலயம் இருக்குது. குழந்தை பாக்கியம் வேணுன்ற நண்பர்களுக்கெல்லாம் இந்த வீடியோ கொஞ்சம் அனுப்புங்க. எல்லாரும் வந்து அதில் வந்து கலந்து கொள்ளுங்க. உங்கள் செல்லன் பேரன் பேத்தி, உங்கள் செல்ல குழந்தைகள் மச்சமுனி திருநீர் பெண்கள் வயிற்றில் இருந்து வர கருத்தரிக்கின்றது வழக்கு. ஹர ஹர ஹர.
மகாதேவ் மகாதேவ். என்னுடைய தொலைபேசி நம்பர் 9842904005. வெளியூர் நண்பர்கள் தொலைபேசியில் தொடர்பு கொள்ளுங்க. உங்களுக்கு குங்குமம் வந்து உங்களுக்கு மச்சமுனிக்கு அபிஷேகம் பண்ண திருநீர் உங்களுக்கு வந்து கொரியர் பண்ணி விடுறோம். அனைத்துக்கும் குருநாதர் மச்சமுனி காரணம். நிறைய தயிர் அபிஷேகம், நிறைய அன்னதானம், இந்த கைங்கரியமும் விருப்பப்படுறவங்க செய்யலாம். என்னது விருப்பப்படுறவங்க செய்யலாம். என்னுடைய கூகுள் பே நம்பரும் 9842904005. மச்சமுனி சித்தர் ஜீவாலயத்திலிருந்து மச்சமுனி சித்தர் சிசியன் இன்றைய அழகான அலங்காரத்தோடு. ஹரஹர மகாதேவ் மகாதேவ் மகாதேவ், ஹரஹர மகாதேவ் மகாதேவ் மகாதேவ்.